உத்தரப்பிரதேஷ் பலியா மாவட்டத்துல அரசு மருத்துவமனை தரையிலேயே கர்ப்பிணி பெண்ணுக்கு குழந்தை பிரசவம் ஆயிருக்கு. ராத்திரி ரெண்டரை மணிக்கு மருத்துவமனையில மருத்துவ ஊழியர்கள் யாரும் இல்லாததுனால ஏற்கனவே பிரசவ வலியில துடிச்ச பெண்ணுக்கு தரையிலேயே பிரசவம் பார்க்கப்பட்டு இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமா வந்த நர்ஸ் பதிவே பண்ணாம அவங்களை அனுப்பியிருக்காங்க. விசாரணைக்கு உத்தரவிட்டு விரைவில் அறிக்கை சமர்ப்பிக்க மூன்று பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கு. அவசர மருத்துவ அதிகாரி, பணி நேர மருத்துவர், ரெண்டு நர்ஸ்னு நாலு சுகாதார ஊழியர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஆக்சிஜன் பற்றாக்குறையினால கோரக்பூர் மருத்துவக் கல்லூரியில அறுபத்தி மூணு குழந்தைங்க இறக்கிறது. கொரோனா ரெண்டாவது அலை அப்ப உத்தரப்பிரதேசல படுக்கை வசதிகள், அத்தியாவசிய மருந்துகள், ஆக்சிஜன் பற்றாக்குறைன்னு ஏகப்பட்ட மரணங்கள் பதிவாச்சு. பாஜக ஆள்ற உத்தரப்பிரதேசல எப்படின்னா திமுக ஆள்ற தமிழ்நாட்டுல ரெண்டு மணி நேரமா மின்சாரம் இல்லாத கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை, சென்னை வண்ணாரப்பேட்டை அரசு மகப்பேறு மருத்துவமனையில மின்சார தடை, மின்சாரம் இல்லாம தவிச்ச கர்ப்பிணிகள், நோயாளிகள், மூட்டு அறுவை சிகிச்சை செஞ்சு கால் அகற்றப்பட்ட பதினேழு வயசு கால்பந்து வீராங்கனை பிரியா ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில மரணம்னு ஏகப்பட்ட செய்திகள். இதையெல்லாம் முறையா கவனிக்காத அமைச்சர் மாசு வாக்கிங் மாரத்தான் விளம்பரம் பண்ணவே அவருக்கு நேரம் சரியா இருக்கு. இதை கண்டுக்கவும் இல்ல முதலமைச்சர். உலகம் சுற்று வாலிபரான மோடிக்கு வீரவாசனம் பேசவே நேரம் சரியா இருக்கு. ஆக மொத்தம் இவனுங்க யாருக்கும் மக்கள் உடல்நிலை குறித்தோ சுகாதாரம் குறித்தோ துளியும் அக்கறை இல்லை.